Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெள்ளை குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் ஊற வச்ச பச்சரிசி, அரை டம்ளர் ஊற வச்ச அவல், அரை டம்ளர் தேங்காய் பூ, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசி, அவல், தேங்காய் பூ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு டீஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கையை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா கலந்துக்கலாம் மாவை. ஒரு குழிப்பணியார சட்டி வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். வெள்ளை பணியாரம் மாவை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் குறைச்சி ஊற்றணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். வெள்ளை குழி பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். வெள்ளை குழி பணியாரம் அப்படியேவும் சாப்பிட்லாம், தக்காளி சட்னியோடு சேர்த்தும் சாப்பிட்லாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.